Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா தில்லை நகர் போகிற வழியில் நிற்கிறோம். தில்லை நகர் போகிற வழியில் ஒரு கமர்ஷியல் பில்டிங் பார்க்குறதுக்காக போயிருக்கோம். இந்த பில்டிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 1526 சதுரடி. டூ வீலர் பார்க்கிங் மட்டும். இப்போ பார்க்குறது two wheeler parking, car parking இதில் கிடையாது. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. 1526 சதுரடியில் 80 சதுரத்தில், அதாவது 8000 சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்காங்க. G+3 4 floor வரும். இதில் 4 ஃப்ளோரில் 14 கடைகள் இருக்குது, 2 வீடுகள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சர்வீஸ் இருக்குது, லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இது வாடகைக்கு விட்டாக்க அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நம்ம கைக்கு வரும். அதாவது 1.5 லட்ச ரூபா நம்ம வாடகை எடுக்கலாம். ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்க 4 கோடியே 40 லட்சம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் பிஸ்னஸ்ஸு. நீங்கள் நேரடியாக பேசிக்கலாம் பார்ட்டிகிட்ட. இது பிராண்ட் நியூ பில்டிங்கு. இவங்க வந்து ஒரு இன்ஜினியர் டீமு, இவங்க கட்டி சேல் பண்ணுறாங்க. நீட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் EB service தண்ணி. இப்போ நம்ம பார்க்குறது லிஃப்ட்டு. லிஃப்ட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். இந்த பில்டிங்கில் லிஃப்ட் வசதி இருக்குது. சேம் டிட்டோ கீழே எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும் 4 ஃப்ளோருமே. ஃபோர்த் ஃப்ளோரில் வீடு இருக்குது. சேம் ஒரே டிட்டோவாக இருக்கும். ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனு. இப்போ நம்ம வீடை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். ஃபோர்த் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு 2 வீடு இருக்குது. லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஒவ்வொரு வீடாக இருக்குது. 2 வீடு இருக்குது. இது ஸ்டேர் கேஜு, இது லிஃப்ட்டு. நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். 2 பெட்ரூம் இருக்கும். இது ஆஃபீஸாகவும் நம்ம வந்து பயன்படுத்த முடியும். ஸோ தில்லை நகரில் இப்படி அமையுமான்னு கேட்டால் அது ரொம்ப கஷ்டம். தில்லை நகரில் நமக்கு இடம் அமையிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே தில்லை நகர் போகிற வழியில் நமக்கு இது கிடச்சிருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.